எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது முன்னோர்களுக்கே உகந்த வழிபாடாக சொல்லப்படக்கூடிய ஆடி அமாவாசை வழிபாடினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பலி தர்ப்பணம் கொடுப்பதால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அமாவாசைகள்லேயே ரொம்பவுமே ஒரு முக்கியமான அமாவாசையாக தான் இந்த ஆடி அமாவாசை நாளானது கருதப்படுது. பல இடங்கள்லையும் பல பெயர்களால் சொல்லி அழைப்பாங்க. ஆடி அமாவாசை நாளன்னைக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை முன்னோர் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில மாநிலங்களில் பலி தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெயர்கள் அனைத்துமே நமக்கு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆடி அமாவாசை நாளன்னைக்கு எதுக்காக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வியானது, அதுவும் குறிப்பாக பலி தர்ப்பணம் கொடுப்பதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதற்குண்டான விளக்கத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் இந்த நாளினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். ஆடி அமாவாசை நாளன்னைக்கு தரக்கூடிய தர்ப்பணத்தை பலி தர்ப்பணம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கேரளாவில் மலையாள மாதமான கற்கிடிகம் அப்படிங்கிற மாதத்துல, அதாவது இந்த ஜூலை மாதத்துல இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நிகழ்வானது நடைபெறும். லட்சக்கணக்கானவங்க கடல், ஆறு இந்த மாதிரியான நீர்நிலைகளுக்கு பக்கத்துல கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி இந்த தர்ப்பணத்தை கொடுக்கும் பொழுது இறந்து போன மூத்தவர்களுடைய பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்காம மோட்சம் அல்லது முக்தியை அடைவதற்குண்டான வாய்ப்பு அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையானது நிலவுது. அப்படிங்கிறதால தான் இந்த ஆடி அமாவாசை நாளன்னைக்கு தரக்கூடிய தர்ப்பணமான பலி தர்ப்பணம் ரொம்பவுமே முக்கியமாக பார்க்கப்படுது.
பொதுவாகவே
நம்மளுடைய உடல்ல நம்மளுடைய பூர்வீக முன்னோர்களுடைய தொடர்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி வைத்திய சாஸ்திரத்திலையும் தந்திர சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய நவீன காலத்துல அறிவியல் ஆய்வுகளும் ஜீன் டிஎன்ஏ ஆய்வுகள் மூலமாகவும் நிரூபித்திருக்கிறாங்க. இறந்து போனவர்களுக்காகவே மட்டுமே செய்யப்படுவது அப்படிங்கிறது தர்ப்பணம் கிடையாது. நமக்காகவும் நம்மள இருக்கக்கூடிய பூர்வீகர்களுக்காகவும் அவர்களுடைய தொடர்புகளுக்காகவும் செய்யப்படக்கூடிய இந்த ஆடி மாதத்தினுடைய அமாவாசை நாளன்னைக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம் தான் பலி தர்ப்பணம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த தர்ப்பணத்தை எல்லாருமே கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் இந்த தர்ப்பணத்தை கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். தாய் தந்தையை இழந்த மகன் செய்துக்கலாம். ஆனால் மகள் இருந்தால் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதுவும் திருமணம் முடித்திருந்தாலும் சரி, திருமணம் முடிக்கல அப்படின்னு சொன்னாலும் சரி, தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கணவனை இழந்த மனைவி கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவனை இழந்து மனைவி கொடுக்க முடியாத சூழ்நிலையில உடல் உபாதைகளோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மகன் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் மகள் தரக்கூடாது. எத்தனையோ அமாவாசைகள் இருக்கும் பொழுது இந்த ஆடி மாத அமாவாசை மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா அயனங்கள் இரண்டு இருக்கு. உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயண காலம் அப்படிங்கிறது நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய காலம். அப்பொழுது தேவர்கள் விழித்து கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறதாலையும், தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது தேவர்களுடைய இரவு பொழுது அப்படிங்கிறதாலையும் கர்ம காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலமாக பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்தினுடைய முதல் அமாவாசை அப்படிங்கிறதால இந்த ஆடி மாத அமாவாசையை வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான அமாவாசையை கருதுறோம். சூரியனும் சந்திரனும் ஒரே ரேகையில வருவது அமாவாசை திதி நாளன்னைக்கு மட்டும்தான். பூமியினுடைய நிழல் சந்திரன் மீது விழுகின்ற காலமும் இந்த அமாவாசை திதி நாளன்னைக்கு தான்.
பொதுவாகவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அக்னிக்கும் சந்திர மண்டலத்திற்கும் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. பிரபஞ்சத்தில் உண்டாகின்ற மாற்றங்கள் நம்மளுடைய சரீரத்தில் காட்டும் அப்படிங்கிறதால சந்திரன், அதாவது மனோகரன் அப்படிங்கிறதால சந்திரனால் உண்டாகக்கூடிய மாற்றங்கள் மனிதர்களுடைய மனங்கள்லையும் மாற்றங்களை உண்டாக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு மனதை இறை வழிபாடுகளை செலுத்துவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும். இப்போ தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்தையோ இல்லை இஷ்ட தெய்வத்தையோ வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அமாவாசை நாள் அப்படிங்கிறதே ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்குண்டான மிக சிறந்த நாளாக கருதப்பட்டாலுமே இந்த குறித்த நாளின் பொழுது திருமணத்தில் வரக்கூடிய தடைகள், குழந்தை பேரன் வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இனியும் தாமதப்படுத்தாமல் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு வழிபாடு அனைத்துமே செய்து முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தினுடைய ஆசையும் பெற்றாலே போதும். கட்டாயமாக இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். அதுலேயும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய ஆடி அமாவாசை நாளானது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஆகஸ்ட் நான்காம் தேதி. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை நாளோடு அமாவாசை வருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு விசேஷமானதாக பார்க்கப்படுது. இந்த நாளன்னைக்கு புனித நதிகளில் நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான அம்சம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு படையலிட்டு வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த நாளன்னைக்கு முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் தானம் தருவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும். குறைந்தது ஐந்து பேருக்காவது தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை ஒருவர் மேற்கொண்டாலே கண்டிப்பாக அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கும். இதை தாண்டி ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் தருவது அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய ஆடி அமாவாசை நாளன்னைக்கு செய்தாலே அனைத்து விதமான கர்ம வினைகள்லேருந்தும் விடுபட முடியும். அப்படி அந்த ஐந்து விதமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல அரிசி கட்டாயமாக தானம் தருவதற்காக நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. இரண்டாவதாக பருப்பு வகையில் எது உங்களுக்கு தர விருப்பமோ கட்டாயமாக நீங்கள் வாங்கி அடுத்தவர்களுக்கு தானம் தரலாம். மூன்றாவது வெல்லம், நான்காவது நெய், ஐந்தாவது முந்திரி, திராட்சை, ஏலக்காய். இதில் ஏதாவது ஒன்றும் இல்லை மூன்றுமே வாங்கி தர முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த ஐந்து பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஐந்து பேருக்காவது தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு ஒரு கிலோ வாங்கிடுங்க. முந்திரி திராட்சை மட்டும் கொஞ்சம் குறைவான அளவில் வாங்கிட்டு இந்த பொருட்களை ஐந்து பாகங்களாக பிரித்து நீங்கள் ஐந்து பேருக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது வருடம் முழுவதுமே வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறியிருந்தாலும் சரி, இல்லை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு சில குறை ஏற்பட்டிருந்தாலும் சரி, அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது இந்த குறிப்பிட்ட ஐந்து பொருட்களை தானம் கொடுப்பதால நீங்க பெறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால கட்டாயமா ஆடி அமாவாசை நாளன்னைக்கு வழிபாடு நித்தமே செய்யுங்க. இது கூடவே இந்த தானங்களை மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் கட்டாயமா செய்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் மாலை நேரத்தில் கட்டாயம் விளக்கேற்றும் பொழுது ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்கள் வைத்து வழிபட்ட எலுமிச்சம்பழத்தை ஒன்று நீங்கள் வாசலில் இரண்டு பக்கங்களையுமே நறுக்கி மஞ்சள் குங்குமம் தடவி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை ஊசி நூலில் பச்சை மிளகாயோடையும் கறித்துண்டோடையும் சேர்த்து கோர்த்து வாசலில் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நாளும் சரி, இல்லை அமாவாசை நாளும் சரி, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய திருஷ்டிகள் அனைத்துமே போக்கிக் கொள்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நாள் அப்படிங்கிறதால இந்த குறித்த நன்னாளின் பொழுது காலையில் முன்னோர் வழிபாடு செய்து மாலையில் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இப்போ நான் சொன்ன முறையில் எலுமிச்சம்பழத்தை வைத்து வழிபட்டு அதை வீட்டினுடைய வாசலில் கட்டி வைத்தாலே கண்டிப்பாக நமக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டகரமான நாட்களாக அமையும். இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறத மதிய வேளையில் செய்திருந்தாலுமே பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக இந்த குறித்த நாளின் பொழுது மேற்கொள்ளணும். பசுமாட்டிற்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்கி தருவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இல்லை ஊற வைத்த பச்சரிசியோடு வெல்லம் இல்லைனா வாழைப்பழம் இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து கொடுப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்ம ஏதாவது சில தவறுகள் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய காரணத்தால் நம்ம வீடுகளில் படையலிட்டு வழிபாடு செய்து தான தர்மங்கள் செய்யக்கூடிய காரணத்தாலையும் பசுமாட்டிற்கு உணவளிக்கக்கூடிய காரணத்தாலையும் கட்டாயமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். அளவில்லா ஆற்றல் அனைத்தையுமே வெளிப்படுத்தக்கூடிய நாளான இந்த ஆடி அமாவாசை திருநாளின் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் வழிபாடு அனைத்துமே செய்துக்கோங்க. பலித்தர்ப்பணம் கொடுக்க தவறாதீங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா ஆடி அமாவாசை நாளினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் திருஷ்டிகள் அனைத்துமே தீரணும், எதிர்மறை சக்திகள் அனைத்துமே நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எலுமிச்சம்பழம் எப்படி நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.